சூரி ஹீரோவாக நடிக்கும் படத்தில் நடிக்க நயன்தாரா சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. நயன்தாரா ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களாக தேர்வு செய்து நடித்து வருகிறார். ஹீரோ இல்லாமல் அவரே ஹீரோவாக நடிக்கும் படங்களும் அவரை தேடி வருகின்றன. இந்த காரணத்தால் அவர் மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கிறார். புதுமுக இயக்குனர் ஒருவர் சூரியை ஹீரோவாக வைத்து முழு நீள காமெடி படத்தை எடுக்க இருக்கிறாராம். இந்த படத்தில் நடிக்குமாறு அந்த இயக்குனர் நயன்தாராவை அணுகியிருக்கிறாராம். புதுமுக இயக்குனர் சொன்ன கதை நயன்தாராவுக்கு மிகவும் பிடித்துவிட்டதாம். இதனால் சூரி ஹீரோவாக இருந்தாலும் சரி அந்த படத்தில் நடிக்கிறேன் என்று அவர் கூறியதாக கோலிவுட்டில் பேசிக் கொள்கிறார்களாம். பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்களிலேயே நடிக்க முடியாது என்று கூறி வருகிறார் நயன்தாரா. இந்த நிலையில் சூரி படத்தில் அவர் நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளது பலரையும் வியக்க வைத்திருக்கிறது. நயன்தாரா நடித்துள்ள டோரா ஹாரர் படம் வருகின்ற 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த படத்தில் ஹரிஷ் உத்தமன், தம்பி ராமையா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.